அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால், நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. அதாவது நல்லூர் கோவில் நிர்வாகம் இந்த T20 world கப்பை கொண்டு வரைக்கல அதில் வந்து சில என்னென்னு சொல்கிறது, அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த நீங்கள் வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியான பிரச்சனை வந்து நடக்குது. அந்த பிரச்சனையில் ஒரு பக்கம் என்ன சொல்லினோம் அப்படின்னு சொன்னால், இந்த நல்லூர் நிர்வாகம் செய்தது வந்து பிழை அப்படின்ற மாதிரி. இன்னும் ஒரு பக்கம் சொல்லினோம் என்னன்னு சொன்னால், இது வந்து சரியா செஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி. இதுல வந்து இது சரியா பிழையா அப்படின்றத வந்து நாங்கள் பார்ப்போம். அதாவது இது நல்லூர் நிர்வாகம் செய்தது சரியா பிழையா அப்படின்றத வந்து நாங்கள் பார்ப்போம். சரியா? அதுக்கு முன்னம் இந்த நல்லூர் நிர்வாகம் என்னென்னலாம் அந்த கோயிலுக்கு இது வச்சிருக்கணும் அப்படின்றத வந்து நாங்கள் பார்ப்போம். அதாவது அந்த கோயில் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு உலக புகழ்பெற்ற கோயில் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். நல்லூர் என்றால் இந்த இலங்கையில சரி, வெளிநாட்டில் இருக்கிற <clears throat> புலம்பெயர் மக்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே நல்லூர் கோயில் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். என்னன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு ஃபேமஸான கோயில். அதோட வந்து அங்கத்தையான் புனிதத்தன்மையை கெடாம, அதாவது ஒவ்வொரு கோவிலுக்கும் அது எந்த மதமாக இருக்கலாம், எந்த மதத்துக்கும் வந்து தங்களுடைய மத கோயில்கள் என்ற புனிதத்தை வந்து சில சில விஷயங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அங்கே போய்க்கு இது செய்யக்கூடாது, இங்கே வரைக்கும் அது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சில புனிதங்கள் வந்து ஒவ்வொரு கோயில்களுக்கு வந்து இருக்கும். அதே வேளையில நல்லூர் கோயிலில் வந்து என்ன இது இருக்குன்னு சொன்னால், அங்கே போய்க்கல நாங்கள் வந்து அங்கே கொண்டு போயிட்டு வீடியோ எடுக்க இயலாது. அதே மாதிரியாக வந்து அங்கே போயிடாது. அது அங்கே யார் போனாலுமே ஒரே சட்டம் தான். அதாவது ஜனாதிபதி, இலங்கை ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட, அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட, அதை ஒரே சட்டம் தான். நாங்கள் போகிறது அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ள அவைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதே மாதிரியாக அங்கே வந்து மேலே ஆடை, ஆண்கள் வந்து மேலாடையோட வந்து போகிறதுக்கு வந்து தடை அப்படி மாதிரி இருக்கு. அதே மாதிரியாக பூசை 6 மணிக்குன்னு சொன்னால் அது யார் யார் சரி, எந்த ஒரு பெரிய ஒரு நபராக இருந்தாலும் அந்த 6 மணி பூசைக்கு தான் நாங்கள் வேற, அதாவது முருகனை வந்து நாங்கள் தரிசிக்க முடியும். அதுக்கு முன்னம் ஒரு நிமிஷமோ இல்லாட்டி ஒரு செகண்ட் கூட அந்த கோவிலில் 6 மணி என்று சொன்னால் அந்த மணியோசை அடிக்கும் போது அந்த கோயிலில் வந்து என்ன பூசை நடக்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலில் அதாவது என்ன இப்போ அதாவது தேர் திருவிழாவாக இருந்தால் கூட அந்த நேரம் அப்படின்னு சொன்னால் சரியாக அந்த நேரத்தில் வந்து அவ வந்து அங்கே பூசை செய்வினம். அதுதான் சட்டம். அது யாருக்காக இருந்தாலும் இப்போ அதாவது ஜனாதிபதி போனாலும் அதே சட்டம்தான், இந்த சாதாரண மக்கள் போனாலும் அதே சட்டம் தான். அது வந்து அந்த கோயில் நிர்வாகம் வந்து அதை வந்து கடைப்பிடிச்சு கொண்டு வரி. நம்ம ஒரு ஆளுக்காக ஒரு ஆள் இப்படி விட்டு கொடுத்து போவோம், அப்படி விட்டு கொடுத்து போவோம் அப்படின்ட்டு வந்து யாருக்காகவும் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுக்குறீங்க. அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை. அது ஏனென்று சொன்னால் அங்கே வந்து அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும் வெட்டிங் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ ஷூட் எல்லாம் அங்கே எடுப்பினோம். அப்படி எடுக்கல அதில் வந்து உங்களுக்கு வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எப்படி மாதிரி எல்லாம் ஃபோட்டோ எடுக்க விடுவினம் அப்படின்றது தெரியும். அப்போ அந்த கோயிலுக்கான அந்த புனிதத்தன்மை கிடக்கூடாது. அப்போ கோயிலுக்கு போகிறது நாங்கள் வந்து கும்பிட்றதுக்கு தான் ஒழிய அங்கே போயிட்டு படம் எடுத்து அது செய்து இது செய்கிறதுக்கெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு போகிறதில்ல. அங்கே போகிறது வந்து கோயிலில் கும்பிட்றதுக்கு. இப்போ அதால தான் அந்த வீடியோக்களை கூட அவை வந்து தடை செய்திருக்கணும். அதே மாதிரி தான் இந்த இப்படி வந்து மேலே ரோனை பறக்க விட்டு எடுக்கிறது, அவ என்னென்னு சொல்கிறது, அந்த திருமணம் முடித்தவர்கள் வந்து அப்படி எடுப்பினோம் இப்படி எடுப்பினோம் உங்களுக்கு தெரியாண்டே இல்லைன்னா அப்படி மாதிரி எடுப்பினோம். அது வழக்காக தான் அந்த ஆலயத்துக்குள்ள வந்து நாங்கள் புகைப்படம் எடுக்கிறதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லியிருக்கணும். அதுதான் எல்லாருக்குமே அது ஒரே சட்டம். அந்த ரீதியில தான் இந்த வேர்ல்ட் கப்பை அதில் கொண்டு போயிட்டு வைக்கல அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை அப்படின்ற மாதிரி அவ வந்து விளக்கமாக அதில் வந்து சொல்லினோம். நீங்கள் போர்டை பாருங்க, அதில் வந்து நிறைய அதில் நீங்கள் போயிட்டு பார்த்தா கூட தெரியும், அதில் நிறைய இது இது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி போட்டிருப்பேன். அந்த போர்டை போயிட்டு பாருங்க, இங்கே வந்து இதை எடுக்கிறதுக்கு தடை அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருக்கணும். அதுதான் இதில் நடந்த விஷயம். அவ வந்து யாருக்காகவும் எதற்காகவும் எந்த ஒரு அதாவது இந்தியாவில இருந்து கூட எவ்வளவோ பிரபலங்கள் வந்திருக்கணும், அவைக்கு கூட அதே சட்டம் தான். மேலாடைய ஆண்களாக இருந்தால் மேலாடைய கலட்டி தான் உள்ளுக்கு போகணும், இல்லாட்டி போக இயலாது. எந்த ஒரு பெரிய ஆளுண்டா கூட அதுதான் சட்டம். அதால தான் அவ தங்களுடைய புனிதத்தன்மையை இது வரைக்கும் கெடாமல் வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து இதுல அந்த சில பேருடைய எனக்கு ஒரு மன வருத்தத்தை தந்த விஷயம் என்ன அப்படின்ட்டு சொன்னால், நான் அதாவது அந்த வீடியோவை பார்த்துருக்கிறேன். அந்த வீடியோக்கு கீழே அந்த கொமெண்ட்ஸையும் பார்க்கறது வழக்கம். என்னென்னு சொன்னால் மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றது வந்து நான் பார்க்கறது வழமை. அப்போ அந்த அப்படி பார்க்கல ஒரு பார்த்த விஷயம் என்ன, நோகடித்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்று சொன்னால் யாழ்ப்பாணதார் நாயல் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் போட்டுக்கிறார். நாயல் அதாவது அதால தான் அந்த இடத்துல இருந்து யாரையுமே விளையாடுறதுக்கு எடுக்கிறீங்களா, இதுதான் காரணம் போல இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை பார்த்துருந்தேன். எனக்கு அது ஒரு கோவத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது கோயில் வந்து கும்பிடுறதுக்கு தான் ஒழிய ஒவ்வொரு இடமும் வந்து ஒவ்வொரு இது இருக்குது. அதாவது விளையாடுறதுக்கு வந்து மைதானம் இருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்திலேயே ஒரு ஃபேமஸான ஒரு மைதானம் இருக்குது, துரையப்பா ஸ்டேடியம். அங்கே இந்த வேர்ல்ட் கப்பை கொண்டு போய் இருந்தால் மக்கள் அவ்வளத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பினம், அவ்வளோத்துக்கு ஆரவாரப்பட்டிருப்பினம். எத்தனையோ பேர் வந்து இதுக்கு இதாகவும் இருக்கணும், என்ன ஒரு ஆர்வமாகவும் இருக்கணும். அந்த மைதானத்துக்கு கொண்டு போயிருந்தால் யாழ்ப்பாண மக்கள் நல்லாவே வரவேற்றிருப்பினம். அதான் என்னுடைய கருத்து. அதாவது வந்து அதாவது நான் இப்போ எடுக்கிற இன்றைய தினம் வந்து முருகனுக்குரிய நாள், உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து பெரிய பூசைகள், முருகனுக்காக பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்க அப்படியான ஒரு இது தேவையில்லை. இப்போ அங்கே கொண்டு போயிட்டு கோயிலில் கொண்டு போயிட்டு இப்படி செய்கிறது வந்து உண்மையில் அப்படி செஞ்சால் கூட அந்த ஃபோட்டோக்களை எடுக்கிறது வந்து உண்மையிலே தவிர்த்திருக்கலாம். அதுக்கான புனிதத்தன்மை இருக்குத்தானே, கோயிலுக்கான புனிதத்தன்மை இருக்குது. அதாவது நாங்கள் கொண்டு போயிட்டு வேற ஒரு இடங்கள்ல, அதாவது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, வேறு வேறு இடங்கள்ல கொண்டு போயிட்டு இதே மாதிரி நாங்கள் செய்ய முடியுமா? ஒரு அனுமதி வேணும். அந்த ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் எல்லா விஷயத்தையும் செய்வோம். அது எந்த கோயிலாக இருந்தாலும் தான் அந்த இதை மதித்து தான் செய்வோம். அந்த இதுதான் இது. அடுத்த கருத்தை பார்த்துருந்தேன்னா நிறைய இது வந்து யாழ்ப்பாணத்தார் அப்படித்தான், யாழ்ப்பாணத்தார் மொக்கர் அப்படி இப்படின்ட்டு அந்த யாழ்ப்பாணத்தையே எழுத்திருக்கணும். இதில் வந்து உண்மையிலேயே சொல்ல போனால் ஒன்றுமே இல்லை. அதாவது நான் அந்த வீடியோவில் பார்த்துருக்கிறேன். அதாவது ஆலய வளாகத்தில் வந்து ஒன்று வந்து செருப்பு போடுறதுக்கும் தடை. அதாவது இந்து மதத்தை பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து மச்சம் சாப்பிடாம போக வேணும், சரியா? மற்ற ஒரு புனிதமாக போக வேணும். அங்கே மதுவோ அதில் இதண்டி மது அருந்தி அப்படி இப்படி போக இயலாது. அடுத்தது வந்து சில கோயில்களில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை, மேலாடை கழட்டி தான் போக வேணும் அப்படின்றது வந்து இந்து வழக்கம். அப்போ அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் நான் பார்த்துக்கிறேன். சில பேர் வந்து இதில் நல்லூர் வளாகத்துக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து சூவோடையே நின்று பார்த்துருக்கிறேன்னா அந்த இதால தான் நிறைய அப்படி இது நடந்திருக்கலாம். மற்றது வந்து வீடியோக்கள் எடுக்கிறது வந்து அவையுடைய அந்த பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. அங்கால அந்த பூசை சத்தங்கள் கூட கேட்டுக்கொண்டிருக்குது. அப்போ அப்படியான நேரங்களில் அங்கே இருக்கிறவ வந்து அதில் கதைச்சதில் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிழையும் இல்லாத மாதிரி இல்லை இல்லை அப்படின்றதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஏனென்று சொன்னால் முதல் சொன்ன மாதிரி தான் கோயிலுக்கு போகிறது சாமி கும்பிட்றதுக்கு.
தியேட்டருக்கு போகிறது படம் பார்க்குறதுக்கு, மீன் சந்தைக்கு போகிறது மீன் வாங்குறதுக்கு, மைதானத்துக்கு போகிறது விளையாடுறதுக்கு, துரையப்பா ஸ்டேடியத்துக்கு கொண்டு போயிருக்கலாம், அதை வந்து அங்கே வச்சிருக்கலாம். எத்தனையோ இளைஞர்கள் அங்கே போயிருப்பினா, எவ்வளவோ ஆரவாரப்பட்டிருப்பினா, எவ்வளவோ வரவேற்புகளை கொடுத்திருப்பினா, எல்லாமே செஞ்சிருப்பினா. அதுவும் முருகனுக்குரிய உகந்த நாளில் அங்கே பூசைகள் வந்து நடந்து கொண்டிருக்க நிறைய பக்தர்கள் வந்து முருகரை கும்பிடுறதுக்கு போகைகளை இப்படி ஒரு இடையூறு விளைவிக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து யாருக்காகவும், அதாவது இதில் சொல்ல போனால், அதாவது ஜனாதிபதியினுடைய மகன் கூட கொலை செய்தால் அது குற்றம் குற்றம் தானே, அது யார் செய்தாலும் குற்றம் தான். அதாவது வேர்ல்ட் கப்பை கொண்டு வந்துட்டோம் அது அப்படின்னு அப்படி செய்யக்கூடாது, அதை வரவேற்றிருக்கணும் அப்படி இப்படின்னு போடுறது வந்து இது ஒரு பிழையான விஷயம். ஒரு யார் இப்போ இதே ஒரு ஒரு எதுவுமே இல்லாத ஒரு ஆள் வந்து தப்பு செய்தால் அது தப்பு, ஒரு நல்ல ஒரு வசதி படைத்தவர்கள் அவை செஞ்சால் அது தப்பில்லை அப்படின்றதெல்லாம் இல்லை. சட்டம் எல்லாருக்குமே ஒரே சட்டம் தான், அதைத்தான் அவை அங்கே செஞ்சிருக்கிறான். இவைக்கு இங்கே இவைக்கு சரி இது இப்படி ஒரு வேர்ல்ட் கப் அப்படி இப்படின்னு நினைச்சு இதில் விட்டு கொடுத்துருந்தால் நாளைக்கு மற்றவர்கள் வந்து நீங்கள் அவைக்கு அப்படி செஞ்சு நீங்கள் எங்களுக்கும் அப்படி விட்டு தர வேணும்ட்டு எல்லாருக்குமே அதை விட்டு கொடுக்க வேணும். அந்த கோயிலுடைய புனிதத்தன்மையும் கெட்டு போகும். இதுதான் அதில் செஞ்ச விஷயம். இதில் உங்களுடைய கருத்தை சொல்லிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து எனக்கு அந்த சில மனவருத்தமான கருத்துக்களையும் பார்த்துருந்தேன் நான். அதே மாதிரி நல்ல கருத்துக்களையும் பார்த்துருந்தேன்னா சில பேர் வந்து நல்ல கருத்துக்களும் போட்டிருந்தவ, இது வந்து செய்தது சரிதான், புனிதத்தன்மை கெடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அப்படியும் போட்டிருந்தவ. சில பேர் அறியாமல் இப்படியெல்லாம் போட்டிருந்தவ. யாழ்ப்பாணத்தார் ஒரு விஷயம் நடந்துட்டா அது மட்டக்களப்பான் அப்படி இப்படின்றது, இது யாழ்ப்பாணத்துல தான் யாழ்ப்பாணத்தான் அப்படி இப்படின்றது, ஒரே நாடு ஒரே மக்கள் அப்படின்றத பார்க்குறீங்கள. அதை விட்டுட்டு கிளிநொச்சியில் அப்படி நடந்துட்டு அவன் அப்படியான் இப்படியான்றது, சாவச்சேரியில் ஒன்று நடந்தா அது அப்படியான் இப்படியான்ற அப்படி இதுன்றதை விட்டுட்டு எல்லாருமே நாங்கள் மக்கள் எல்லாருமே தமிழர்கள் அப்படின்றத நாங்கள் பார்க்க வேணும். அதுலேயும் ஒரு ஆள் வந்து கேவலமான ஒரு ஒரு கதைக்கக்கூடாத ஒரு ஒரு தகாத வார்த்தையோட போட்டிருந்தவர், யாழ்ப்பாணத்தான் அப்படின்னு மாதிரி டேஷ் அப்படின்னு மாதிரி ஒரு வார்த்தையை போட்டிருந்தவர். அது உண்மையிலேயே ஒரு மனசை ஒரு நொறுக்குற ஒரு விஷயமா இருந்தது, ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தது. இப்படியே மக்கள் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. உண்மையிலேயே இதில் வந்து நல்லூர் நிர்வாகத்தில் எந்த ஒரு தப்பும் இல்லை. அவை வந்து தங்களுடைய ஒரு சட்டத்திட்டம், அது எங்கே ஒரு ஒரு ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். அதாவது ஸ்கூலில் எடுத்து பார்த்தோம்னா அங்கே ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி அது என்ன, ஒவ்வொரு பாராளுமன்றம் அப்படின்னு சொன்னாலும் அங்கேயும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி வேறு மதங்களை எடுத்து பார்த்தாலும் அந்த கோவிலுக்கு அதை செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்ற ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். அந்த சட்டத்திட்டங்களை யாருமே மீற முடியாது. இதில் அதே மாதிரி தான் அவை செஞ்சிருக்கணும். அந்த சட்டங்களை இப்படி செய்யக்கூடாது அப்படின்ற சொல்றது. அதை வந்து சில யூடியூபர்ஸ் மேர் வந்து உலக கிண்ணத்துக்கு வந்த சோதனையா அப்படி நடந்திருக்குது, இப்படி அவமானப்படுத்திருக்கணும், இப்படி ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கணும், அப்படித்தான் இப்படித்தான், அவை அங்கே இருக்கிறவ அப்படித்தான், அவை இப்படித்தான் செய்யணும். எல்லாருக்குமே ஒரே சட்டம் தான். நானும் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன் திருவிழா நேரத்தில். நானும் அந்த கோயிலுக்கு வீடியோ எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோ எடுக்கல என்னையும் வந்து சொன்னவ தான் வீடியோ எடுக்கக்கூடாதுண்டு. அது அங்கத்தையான் சட்டம். நான் அதை மதித்து நடந்தேன். வெளியில மட்டும்தான், வெளி சாமி தரிசனம் தரிக்க மட்டும்தான், வெளியில மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தனாலேயே உள்ளுக்கெடுக்கையில் அது அங்கத்தையான் சட்டம். அந்த சட்டத்தை நாங்கள் மதித்து தான் நடக்க வேணும். இதுதான் இதில் நடந்த விஷயம். இதில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க. நான் சொன்னது சரியா பிள்ளையா அப்படின்றது, அதோட அவ செய்தது சரியா பிள்ளையா அப்படின்றத சொல்லுங்க. நான் என்னுடைய மனசாட்சிக்கு இதை மாதிரி நான் கதைச்சிருக்கிறேன். இது சரிதான், அவ நல்லூர் நிர்வாகம் செய்தது சரிதான் அப்படின்ற மாதிரி நான் கதைச்சிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் இதில் நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க. அதுக்காக அந்த ஒரு நபர் போட்டாரே அது மாதிரி போடாமல் கொஞ்சம் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் அதுக்கான பார்த்துக்கொள்கிறேன். உங்களுடைய மனநிலைமையும் என்ன மாதிரி தானே இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.